திருவிழாக்கள் என்றாலே பக்தி என்பதை தாண்டி குடும்பத்தினுடைய மகிழ்ச்சிக்காக, பிள்ளைகளுடைய மகிழ்ச்சிக்காக கொண்டாடக்கூடிய ஒரு நிகழ்வாக இன்றைய காலத்திலே விழாக்கள் எல்லாம் மாறிக்கொண்டிருக்கின்றது. இந்த சூழலில் அந்த விழாக்களை கொண்டாடக்கூடிய அந்த குடும்பத்தைச் சேர்ந்த தலைவர்கள், குடும்பத்தில் உள்ள இளைஞர்கள் மது பழக்கத்திற்கு அடிமையாகி மது பழக்கத்தோடு போதையோடு அந்த விழாக்களை கொண்டாடுவதுதான் ஒரு மகிழ்ச்சி என்கின்ற அடிப்படையில் இன்றைய இளைய சமுதாயம் போய்க்கொண்டிருக்கிறது. மது என்பது தங்களுடைய உடலை அழிக்கின்றது, குடும்பத்தினுடைய மகிழ்ச்சியை அளிக்கின்றது, குடும்பத்தினுடைய பிள்ளைகள், மனைவி, மக்கள் அத்தனை பேருடைய மகிழ்ச்சியையும் அழித்து சமுதாயத்தில் நமக்கு இருக்கக்கூடிய ஒரு நல்ல ஒரு மரியாதையை கெடுக்கக்கூடியதாக இந்த மது பழக்கம் இருக்கிறது. எனவே இது போன்ற விழாக்களிலே மதுவில்லாத ஒரு நிகழ்வாக, மதுவில்லாத ஒரு கொண்டாட்டமாக, குடும்பத்தினுடைய மகிழ்ச்சியோடு மனைவி, மக்கள், பிள்ளைகள் என்று அனைவரும் குடும்பத்தோடு மகிழ்ச்சியாக கொண்டாடக்கூடிய விழாக்களாக இருக்க வேண்டுமே தவிர, அது மதுவுக்கு அடிமையாகி போதை பழக்கத்தோடு மதுவை அருந்திவிட்டு கொண்டாடக்கூடிய ஒரு விழாவாக இருக்கக்கூடாது. இது போன்ற விழாக்களை மதுவுக்கு அடிமையான, போதை பழக்கத்திற்கு அடிமையான ஒரு சூழலிலிருந்து இளைஞர்கள் விடுபட்டு வர வேண்டுமென இந்த நேரத்திலே கேட்டுக்கொள்கிறேன்.